வணக்கம் மக்களே, நம்பர் சிஸ்டத்தில் உள்ள Part-21 video தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட Part-20யோட கண்டினியூவேஷன் தான் Part-21, சரிங்களா? என்ன பார்த்தோம்? அதாவது சிறப்பு தொடர்கள் பத்தி பார்த்தோம். அது தொடர்ந்த கணக்குகள் 20ல Part-20ல பார்த்தோம், சரிங்களா? நேத்து ஒரே ஒரு மாடல், அதாவது ஃபார்முலா பார்த்தோம். ஒரே ஒரு மாடல், ஒரே ஒரு ஃபார்முலாக்கான அந்த ஒரு மாடலை மட்டும் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு மிச்சம் இருக்கக்கூடிய 3 மாடலையும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபார்முலாவை ஜஸ்ட் ஒரு ரீகேப் விட்டுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள வரலாம். ஃபார்முலா ரீகேப் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, வேணும்னா மட்டும் பாருங்க. ஆனா பார்த்தா கூட கொஞ்சம் தான் மனசுல பதியும், சரிங்களா? சரி வாங்க, ஃபார்முலா முடிச்சுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள வரலாம். சரி, நேத்தைக்கே இதை பத்தி ரொம்ப தெளிவா பார்த்தாச்சு, சரிங்களா? இன்னைக்கு ஜஸ்ட் ரீகேப் மட்டும்தான், ரொம்ப பெருசா சொல்ல போறது இல்லை, சரிங்களா? சரி, அப்போ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, முதல் எண் இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? 1 + 2 + 3 + up to etcetera n equal to n. அதாவது முதல் எண் இயல் எண்கள் இதோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஒரு கூட்டுத்தொடர் வரிசை தான் இது அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு நேத்தே. அப்போ ஒரு கூட்டுத்தொடர் வரிசை முதல் எண் இயல் எண்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு n into n + 1/2, இதுதான் ஃபார்முலா. சரி, இங்க என்னும் எல்லும் சமம் தான் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு, சரிங்களா? நேத்தே அதை பத்தி பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்குன்னா நேத்தைக்கான, அதாவது Part-20 video பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ரெண்டாவது ஃபார்முலா. ரெண்டாவது ஃபார்முலா என்னது? முதல் எண் ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு, சரிங்களா? நல்லா கவனிக்கணும், ஒற்றைப்படை இயல் எண்கள், சரிங்களா? முதல் எண் ஒற்றைப்படை இயல் எண்கள் அதோட கூடுதலா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரி, ஒற்றைப்படை இயல் எண்கள்னா எப்படி இருக்கும்? பாசிட்டிவா இருக்கும், சரிங்களா? பிளஸ்ஸா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம 1 3 5 7 இதுதான் நம்ம ஒற்றை எண்கள்னு சொல்லுவோம். சரி, முதல் எண் ஒற்றை இயல் எண்களோட அந்த ஃபார்முலா ரெண்டு ஃபார்முலா இருக்கு, சரிங்களா? கூடுதலா கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு ஃபார்முலா இருக்கு. ஒன்னு இது, சாரிங்க, இது எண் கிடையாது, சரிங்களா? இது வந்து லாஸ்ட் டேர்ம்னு சொல்லுவோம். இந்த ஒற்றைப்படை அப்படிங்கிறதுல இது நம்ம லாஸ்ட் டேர்ம்னு சொல்லுவோம், சரிங்களா? சரி, இதுல என்னது ரெண்டு ஃபார்முலா இருக்கு. n square அல்லது L + 1 the whole square அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். சரி, இதுல L கொடுத்திருந்தா, லாஸ்ட் டேர்ம் கொடுத்திருந்தா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இந்த தொடரினுடைய எண்ணிக்கை, சரிங்களா, எண்ணிக்கை தெரிஞ்சிருச்சுன்னா, சரிங்களா, மொத்த எண்களின் எண்ணிக்கை தெரிஞ்சிருச்சுன்னா n square அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். மூணாவது ஃபார்முலா என்னன்னு பார்க்க போறோம். மூணாவது ஃபார்முலா முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல், சரிங்களா? வர்க்கங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரி, என்னது? என் முதல் எண் இயல் எண்கள் 1ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும், சரிங்களா? 1 square plus 2 square plus up to etcetera n square, சரிங்களா? அப்போ என் இயல் எண்களோட வர்க்கங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா N into n plus 1 into 2n plus 1 by 6 அப்படிங்கிறது தான் என்னது, முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரி, நாலாவது ஃபார்முலா பார்த்துடலாம். இங்கேயும் என்னாலும் எல்னாலும் சேமா தான் இருக்கும். சரிங்களா? எதற்காண்டி இது ஒற்றை எண்கள் கிடையாது. சரிங்க, n equal to L ஆக தான் இருக்கும், ஒற்றை எண்கள் கிடையாது. இது எப்படிதான் இருக்கும், 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகி டைரக்டா போகும். சரிங்களா? இடையில எந்த விதமான நம்பரும் விட்டு போயிருக்காது. 1 2 3 அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல தான் போகும். சரிங்களா? சரி, கடைசி ஃபார்முலா முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்க்க போறோம். சரிங்களா? கணங்கள்னா என்னது, 1 cube plus 2 cube plus 3 cube plus up to etcetera அப்படி போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலானது இங்கேயும் என்னும் எல்லும் சேம் தான். சரிங்களா? சரி, ஃபார்முலா என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா n into n plus 1 by 2 the whole square. சரிங்களா? டிஸ்டர்பன்ஸா இருக்குதா இங்க எழுதிட்டுமா? N into n plus 1 by 2 the whole square. இதுதான் என்னது, முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களோ சாரிங்க கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. கணம் கணம் கியூப். சரிங்களா? கியூப்ஸோட சம கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? சரி, ஃபார்முலா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கணக்குள்ள போகலாம். சரிங்களா? நேத்தைக்கு பார்த்த மாடல் இன்னைக்கு பார்க்க போறது இல்ல. இன்னைக்கு நேத்தைக்கு விடுபட்ட மாடல்ஸை மட்டும் தான் பார்க்க போறோம். சரிங்களா? சரி, இருக்கட்டும். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட்ல find the sum of the series. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சீரீஸினுடைய, சரிங்களா, இந்த சீரீஸோட கூடுதலா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இதை பார்த்தா நம்மளுக்கு எப்படி இருக்கு, 1 + 3 + 5 + up to etcetera to எத்தனை டேர்ம்ஸ், 25 டேர்ம்ஸ் வரைக்கும். சரிங்களா? 25 உறுப்புகள் வரை கூடுதலா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கணக்கு, 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, இருந்துட்டு போட்டோம். அவங்க என்னங்க சொல்லிட்டாங்க, அது எப்படிப்பட்ட எண்களாக இருக்கு, ஆட் நம்பர்ஸா இருக்கு, அதாவது ஒற்றைப்படை எண்களாக இருக்கு. சரிங்களா? எல்லாம் கரெக்டா பாருங்க, எல்லாமே இப்படிதான் இருக்கு, ஒற்றைப்படை எண்களாக தான் இருக்கு. அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களாக இருக்கு. 1 + 3 + 5 + up to etcetera. இது 25வது உறுப்பு கிடையாது, மொத்தம் 25 உறுப்புகளோட கூடுதலா கண்டுபிடிங்கன்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? 25 உறுப்புகள் வரை கூடுதல் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 25வது உறுப்பு கிடையாதுங்கிறத நான் சொல்லிட்டேன். சரிங்களா? அப்போ எண் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? மொத்த உறுப்புகள் என்ன எண் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ இங்க லாஸ்ட் டேர்ம் நம்மளுக்கு கொடுக்கல, எண் 25ன்னு கொடுத்திருக்காங்க. அப்போ முதல் எண் ஒற்றைப்படை இயல் எண்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு எண் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபார்முலா என்னது, என் ஸ்கொயர். அவ்வளவுதானே? இப்பதானே பார்த்தோம் மேல, எண் கொடுத்துட்டா என் ஸ்கொயர் மட்டும் தான் ஃபார்முலா. சரிங்களா? சரி, அப்போ 25 ஸ்கொயரு 25 ஸ்கொயர் நம்மளுக்கு 625. இதுதான் ஆன்சர் வரும். ஒண்ணுமே கிடையாது, பார்த்தோன்னே ஆன்சர் போடலாம். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் சரி. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம்.
என்ன கொடுத்திருக்காங்க? Find the sum of all positive integer less than 450 கேட்டிருக்காங்க. அதாவது 450ற்கு குறைவாக உள்ள அனைத்து ஒற்றை மிகை முழுக்களின் கூடுதல் காண்க. சரிங்களா? மிகை முழுக்களின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது பாசிட்டிவ் நம்பர்ஸ், ஆட் பாசிட்டிவ் நம்பர்ஸோட சம்ம கேட்டிருக்காங்க. எங்க இருந்து? இதுவும் முக்கியமான கேள்விங்க, 10th புக்ல உள்ள கேள்வி. சரிங்களா? சரி இருக்கட்டும். எங்க இருந்தா 450க்கு குறைவாக உள்ள அனைத்து ஆட் பாசிட்டிவ் இன்டீஜர்ஸோட கூடுதலா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அனைத்து ஒற்றை மிகை முழுக்களோட கூடுதலா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ எங்க இருந்துங்க ஆரம்பிக்கும்? 1 + 3 + 5 பாசிட்டிவ், அதாவது முழுக்கள் அப்படின்னா 0 இருக்கும் சென்டர்ல, அந்த பக்கம் அதாவது ரைட் சைடு ஃபுல்லா +1 +2 +3 போகும், லெஃப்ட் சைடு ஃபுல்லா என்ன போகும்? -1 -2 -3 போகும். ஆனா அவங்களே கொடுத்துட்டாங்க மிகை முழுக்கள்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் ஆனதை மட்டும் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அங்க பேச்சு கிடையாது. சரிங்களா? சரி, அப்போ இப்படி எத்தனை வரைக்கும் கண்டுபிடிக்கணுமா? 450க்கு குறைவாக இருக்கக்கூடிய அந்த ஒற்றை எண் வரைக்கும் கண்டுபிடிக்கணுமா? சரி, 450க்கு கொஞ்சம் குறைவா இருக்கக்கூடிய, சரிங்களா, எண் என்னது? அதாவது ஆட் நம்பர் என்னது? 448, 449. கரெக்ட் தானேங்க? இதோட 450க்கு குறைவாக உள்ள ஃபர்ஸ்ட் அதாவது first least number, first least odd number, correct தானே நான் சொல்றது? 450 அப்படிங்கிறது ஈவன் நம்பர் ஆயிரும். சரிங்களா? அவங்க நம்மளுக்கு கேட்டிருக்கிறது ஆட் நம்பர் தான். சரிங்களா? ஒற்றை எண் தான். சரிங்களா? சரி, அப்போ இத்தனை நேரத்துக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணுமா? கூடுதலா கண்டுபிடிக்கணுமா? சரிங்களா? கொஸ்டின் புரிஞ்சிருத்தானே? Sum of odd positive integer less than என்னது? 450. சரிங்களா? புரிஞ்சிருச்சுல? அப்போ இங்க நம்மளுக்கு எப்படி இருக்கு? ஒற்றை எண்களாகத்தான் இருக்கு. சரி, போட போறோம். முதல் எண் ஒற்றைப்படை இயல் எண்களோட கூடுதலா கண்டுபிடிக்க போறோம். இங்க நம்மளுக்கு என்னதான் தெரியும்? லாஸ்ட் டேர்ம் தெரிஞ்சிருச்சு. மொத்தம் எத்தனை எண்கள் இருக்குங்கிறது தெரியாது, ஆனா லாஸ்ட் டேர்ம் தெரிஞ்சிருச்சு. எத்தனை? 449. சரிங்களா? அப்போ லாஸ்ட் டேர்ம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு ஃபார்முலா என்னது? L + 1/2 the whole square. இதான ஃபார்முலா, இதுலதான் போட போறோம். சரி, 449 எல்லுக்கு பதிலாக +1/2 the whole square. சரிங்களா? சரி, 449 + 1 எத்தனை? 450. சரிங்களா? பை 2 the whole square. சரி, இருந்துட்டு போட்டோம். ஒரு ரெண்டா ரெண்டு, இங்க இரு ரெண்டு நாலு, இரு ரெண்டு நாலு, மிச்சம் 1 இருக்கும், 10 இருக்கும், ஐ ரெண்டா 10. சரிங்களா? அப்ப கடைசி 225 the whole square அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப 225 the whole square நம்மளுக்கு கடைசியானது 50,625. இதுதான் ஆன்சர். சரிங்களா? சரி, ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் டி தான் சரியானது. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? கணக்கு நான் தான் எழுத போறேன். சரிங்களா? கணக்கு எல்லாம் தேடாதீங்க.
இப்போ இப்படி ஒரு தொடர் இருக்குன்னு வைங்களேன், இப்படி ஒரு கூட்டுத்தொடர் இருக்குன்னு வைங்களேன். 27 29 பிளஸ் அப் டு எக்ஸெட்ரா 41. சரிங்களா? இதனுடைய கூடுதலை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நம்ம முதல்ல அதோட ஃபார்மேட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? எப்படி இருக்குங்க? இது ஒரு ஒற்றை எண்களாகத்தான் இருக்கு. 27 29 அப்படி போய்கிட்டே இருக்கு, 41ல போய் முடியுது. இது எல்லாமே என்னதான்? ஒற்றை எண்கள் தான். ஆனா 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? நம்மளுக்கு என்ன ஃபார்முலா தான் தெரியும்? முதல் எண் ஒற்றைப்படை இயல் எண்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஃபார்முலா தெரியும். அப்போ 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகல, இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு என்ன தெரியும்? இந்த 27க்கு பின்னாடியும் ஒற்றை எண்கள் இருக்கு, அது நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்னு கேளுங்களேன். 1ல இருந்து 41 வரைக்கும் உள்ள இயல் எண்கள்ல இருந்து, சரிங்களா, இயல் எண்களோட கூடுதல்ல இருந்து நல்லா கவனிச்சுக்கணும். 1ல இருந்து 41 வரைக்கும் உள்ள இயல் எண்களோட கூடுதல்ல இருந்து 1ல இருந்து 25 வரைக்கும் உள்ள அந்த இயல் எண்களோட கூடுதலை கழிக்க போறோம். அப்படி கழிச்சோம் அப்படின்னா 27, அதாவது எல்லாத்தையும் கழிச்சிடுறோம்ல, அதை கூட்டிட்டு இப்படி கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடியது நம்மளுக்கு என்னவாக இருக்கும்? 27ல இருந்து 41 வரைக்கும் உள்ள அந்த தொடராக இருக்கும். அதோட கூடுதல் நம்மளுக்கு கிடைச்சிருமா? அப்படிதான் பண்ண போறோம். நான் செய்ய செய்ய உங்களுக்கே புரியுங்க. பாருங்க, கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறதா ஈஸியா இருக்கும். என்ன பண்ண போறேன் அப்படின்னா 1 3 5 இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கக்கூடியது 41 வரைக்கும் போகணும். சரிங்களா? சரி, இதுல இருந்து நான் என்னத்தை கழிக்க போறேன் அப்படின்னா 27க்கு பின்னாடி உள்ள அந்த ஒற்றை எண் என்னது? 25. சரிங்களா? அது வரைக்கும் உள்ளதை நான் கழிக்க போறேன். சரிங்களா? அது வரைக்கும் உள்ள கூடுதலை கண்டுபிடிச்சு அதை கழிக்க போறேன். சரிங்களா? இதோட கழிக்க போறேன். அதாவது 1 + 3 + அப் டு எக்ஸெட்ரா 25 அது வரைக்கும் கழிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் 27ல இருந்து 41 வரைக்கும் உள்ள கூடுதல் எனக்கு கிடைச்சிரும். ஓகே தானே? இது புரிஞ்சிருச்சுல? சரி, ரெண்டு ஃபார்முலா இருக்கு. இங்க நம்மளுக்கு என்னதான் தெரிஞ்சிருக்கு? லாஸ்ட் டேர்ம் தான் தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? மொத்தம் எத்தனை எண்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அப்ப லாஸ்ட் டேர்ம்க்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? L + 1/2 the whole square. சரிங்களா? Minus L + 1/2 the whole square. சரிங்களா? ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? சரி, அப்ப எல்லோட மதிப்பு இங்க நம்மளுக்கு 41. சரிங்களா? 41. இங்க என்னது நம்மளுக்கு 25. சரி, அப்ப 41 + 1 42/2 the whole square. சரிங்களா? சரி, 25 + 1 26/2 the whole square. சரி, இப்ப பாருங்க, 1 2 2, இது 2 4, 1 2 2, இங்க 1 2 2, 1 2 2, மூவி 2 6. சரிங்களா? அப்ப 21 ஸ்கொயர். 21 ஸ்கொயர் என்னது நம்மளுக்கு? 441 மைனஸ் 13 ஸ்கொயர் என்னது நம்மளுக்கு? 169. சரி, அப்போ 141ல இருந்து 169 கழிச்சோம் அப்படின்னா 272. இதுதான் ஆன்சர், ஒரு ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாம்.
அடுத்த கணக்கு இப்போ 1 square plus 2 square plus up to etcetera 21 ஸ்கொயர்னு இருக்குன்னு வைங்க. இப்படி கொடுத்துட்டு அதாவது இந்த தொடரினுடைய கூடுதலை காண்க இப்படி கேட்டாங்கன்னா, இதோட கூடுதலை கண்டுபிடிங்கன்னு கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரியுமே, முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு ஃபார்முலா தெரியுமே. என்னது ஃபார்முலா நம்மளுக்கு? N into n plus 1 into 2n plus 1 by 2 the சாரிங்க 6. இதான ஃபார்முலா நம்மளுக்கு. சரி, ஃபார்முலா தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு n இங்க நம்மளுக்கு என்னது 21. சரிங்களா? இந்த ஃபார்முலால போட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? அப்போ ஸ்கொயர் வந்துட்டா ஈஸியாவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சரி, அப்ப என்னுக்கு பதிலாக 21 போடணும் இன்ட்டு இங்க என்னுக்கு பதிலாக 21 போடணும். 21 பிளஸ் 1 எத்தனை? 22. சரிங்களா? சரி, இன்ட்டு இங்கே நான் என்ன பண்ணணும்? எண்ணுக்கு பதிலாக இந்த ஃபார்முலால எண்ணுக்கு பதிலாக நான் திரும்ப 21 போடணும். சரி, அப்ப 21 இன்ட்டு 2 42, 42 பிளஸ் 1 43 பை 6. சரிங்களா? இப்போ அதை சால்வ் பண்ணா நம்மளுக்கு ஆன்சருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, ஒரு ரெண்டா ரெண்டு, ஒரு ரெண்டா ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, ஒரு மூணா மூணு, ஏழு மூணா 21. சரி, அப்ப 7 இன்ட்டு 11 77, 77 இன்ட்டு 10 311. சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது, இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க இதுல. சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 13 square, 14 square, 15 square plus up to etcetera 33 square இக்கூட்டுத்தொடரினுடைய கூடுதலை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு முதல் எண் இயல் எண்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஃபார்முலா தெரியும். சரிங்களா? அப்போ இதை நம்ம ஹேண்டில் பண்றதுல தான் இருக்கு. என்ன பண்ண போறேன் அப்படின்னா 1ல இருந்து 33 வரைக்கும் உள்ள அந்த வர்க்கங்களோட அந்த கூடுதலை கண்டுபிடிச்சுக்க போறேன். சரிங்களா? 1ல இருந்து 33 வரைக்கும் உள்ள வர்க்கங்களோட கூடுதலை கண்டுபிடிக்க போறேன். அதுல இருந்து எதை கழிக்க போறேன் அப்படின்னா 1ல இருந்து 12 வரைக்கும் உள்ள அந்த வர்க்கங்களினுடைய கூடுதலை கழிக்க போறேன். சரிங்களா? இதான் பண்ண போறேன். சரி, பண்ணிடுவோமா? சரி, 1ல இருந்து ஆரம்பிக்கணும். 1 square plus 2 square plus up to etcetera 33 ஸ்கொயர்ல இருந்து எதை கழிக்க போறேன்? இதுக்கு முன்னாடி உள்ள டேர்ம் வர, சரிங்களா, 12 ஸ்கொயர் வர கழிக்க போறேன். 1 square plus 2 square plus up to etcetera 12 square வர கழிக்க போறேன். சரிங்களா? சரி, எனக்கு இங்க ஃபார்முலா என்னது? N into formula எழுதிக்கிட்டு வாங்கிட்டோம்னா n into n plus 1 into 2n plus 1 by 6. இதான ஃபார்முலா எனக்கு. சரி, இந்த இங்க நம்மளுக்கு என்னது 33, இங்க எனக்கு என்னது 12. சரிங்களா? சரி, ஃபார்முலா கொண்டு போட்டுருமா? சரி, அப்ப என்னுக்கு பதிலாக 33 இன்ட்டு 33 பிளஸ் 1, அதாவது எனக்கு பதிலாக இந்த ஃபார்முலா பாருங்க, 33 பிளஸ் 1 34 இன்ட்டு 2 இன்ட்டு 33 எத்தனை? 66, 66 பிளஸ் 1 எத்தனை? 67 பை 6. சரிங்களா? சரி, மைனஸ் இங்க 12. அப்ப என்ன இருக்கக்கூடிய இடத்துல 12 போடணும், பிராக்கெட் போட்டுக்கிறேங்க. என்ன இருக்கக்கூடிய இடத்துல 12 போடணும் இன்ட்டு 12 பிளஸ் 1 13 இன்ட்டு 12 இன்ட்டு 2 எத்தனை? 24, 24 பிளஸ் 1 எத்தனை? 25 பை 6. சரிங்களா? இப்போ அதை கேன்சல் பண்ணிடுவோமா? சரி, அப்போ ஒரு மூணா மூணு, ஒரு மூணா மூணு, இரு மூணு ஆறு. சரி, இங்க ஓர் ரெண்டா ரெண்டு, இங்கே ஓர் ரெண்டா ரெண்டு, மிச்சம் ஒன்று இருக்கும், 14 இருக்கும், ஏழு ரெண்டா 14. சரி, இங்க ஓர் ஆறா ஆறு, ஈராறா 12. சரி, இப்போ எல்லாத்தையும் பெருக்கிறோமா? சரி, பெருக்கணும் அப்படின்னா இதை நம்ம பெருக்கணும் அப்படின்னா 12,529ன்னு கிடைக்கும். சரிங்களாங்க? மைனஸ் இதை பெருக்கணும் அப்படின்னா 2 இன்ட்டு 13 இன்ட்டு 25 650. சரிங்களா? சரி, அப்போ இது கழிச்சிட்டோம் அப்படின்னா கடைசியா நம்மளுக்கு 11,879 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். இதுதான் ஆன்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? ஹேண்டில் பண்ண தெரியணும். சரிங்களா? நிறைய ப்ராக்டிஸ் ஆலதான் இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிடலாம். சரி, இப்போ கடைசி கணக்கு 1 cube plus 2 cube plus 3 cube plus up to etcetera 9 cube. சரிங்களா? இப்படி ஒரு கூட்டுத்தொடரை கொடுத்துட்டு இக்கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதலை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நம்மளுக்கு தான் ஃபார்முலா தெரியுமே. முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஃபார்முலா தெரியுமே. சரிங்களா? கணங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியுமே. சரிங்களா? என்னது? N into n plus 1 by 2 the whole square. இதான ஃபார்முலா. சரி, என்னோட மதிப்புங்க நம்மளுக்கு என்னது? 9. சரிங்களா? இங்க என்னாலும் எல்னாலும் சேம் தான். சரி, ஃபார்முலா கொண்டு போட்டுருவோமா? என்ன கிடைக்கும்? 9 இன்ட்டு 9 பிளஸ் 1 எத்தனை? 10. சரிங்களா? பை 2 the whole square. சரி, ஓர் ரெண்டா ரெண்டு, ஐ ரெண்டா 10. சரி, 9 இன்ட்டு 5 45. சரிங்களா? சரி, 45 the whole ஸ்கொயர்னு இருக்கும். 45 the whole ஸ்கொயர்னு என்னது? 45 2 முறை பெருக்கணும், அந்த மாதிரி அர்த்தம். கரெக்ட் தானே? சரி, 45 அப்போ 2 முறை பெருக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 2025ன்னு கிடைக்கும். இதுதான் ஆன்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.